வணக்கம். சாண்டில்யனின் மண்மலர், அத்தியாயம் பதினேழு. இதயத்துல்லா. சூரத் பட்டணம் அன்று ஏதோ பெரும் தாக்குதலை எதிர்பார்க்கும் இராணுவ முகாம் போல் காட்சியளித்தது. அந்த நகரத்துக்குள் செல்லும் எல்லா பாதைகளிலும் காவல் இருந்ததன்றி நகரத்துக்குள் செல்ல விரும்பிய ஒவ்வொருவரும் நன்றாக சோதனை செய்யப்பட்ட பிறகே பட்டணத்துக்குள் அனுமதிக்கப்பட்டனர். முகலாய தலைநகருக்கு செல்லும் எதுவும் சூரத்திலிருந்து கிளம்பினால் எப்படியும் ஆராவளி மலைத்தொடரை ஒட்டிய வழியிலேயே செல்ல வேண்டும். ஆகையால் அந்த வழியில் மலைப்பாதையிலிருந்து தனது பத்து வீரர்களுடன் இறங்கிய ரவிச்சந்த் சற்று எட்ட இருந்த காவல் சாவடியை தூரத்திலிருந்தே பார்த்துவிட்டான். ஆகையால் வீரர்களை மலைக்காட்டுக்குள் மீண்டும் திரும்பிச் சென்று மறைந்து நிற்க ஏற்பாடு செய்தான். அப்பொழுது அந்த பத்து வீரரில் ஒருவரான பகவான்தாஸ் லேசாக நகைக்கவே வெகுண்ட ரவிச்சந்த், எதற்காக நகைக்கிறாய் என்று வினவினான் தீப்பொறிகளென தெரித்த சொற்களால். பகவான்தாஸ் தனது குண்டோதர உடலை ஒருமுறை அசைத்தான் தனது இகழ்ச்சியை காட்ட. நீ எதிர்பார்த்தது போல் எதிரிகள் சூரத்தை நமக்கு திறந்து வைக்கவில்லை என்று சுட்டி காட்டினான். இகழ்ச்சி குரலிலும் தொனிக்க. ரவிச்சந்தும் தனது இதழ்களை மடித்து இகழ்ச்சியை காட்டினான். நீ வேறு விதமாக எதிர்பார்த்தை போலிருக்கிறது என்று வினவவும் செய்தான் உதயபூர் வணிகனை நோக்கி. நான் எதையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்றான் பகவான்தாஸ். ஏன்? ரவிச்சந்த் கடுமையான குரலில் வினவினான். இந்த படைக்கு நான் தலைவன் அல்ல. தலைவனாக இருந்தால் அபாரமான சாதனைகளை புரிந்து விடுவாய். புரிகிறேனோ இல்லையோ, பத்து பேரை கொண்டு மொகலாய வணிகப் பொருள் வண்டிகளை மடக்கி விடலாம் என்று நினைத்திருக்க மாட்டேன். ஆம் ஆம் என்றான் ரவிச்சந்த். என்ன ஆம்? பகவான்தாஸ் கேட்டான் குறும்புடன். நீ நினைத்திருக்க முடியாது. உணர்ந்து கொண்டாயா? உணர்ந்து கொண்டேன். எதை? உன் தலையில் நினைப்பதற்கு வேண்டிய சத்து இல்லை என்பதை. ரவிச்சந்த் என்று சிறிது கோபத்தை காட்டினான் பகவான்தாஸ். என்ன வணிகரே என்று விசாரித்தான் ரவிச்சந்த். என்னை அவமதிக்கிறீர் என்று குற்றம் சாட்டினான் பகவான்தாஸ். இல்லை வணிகரே, அதனால்தான் உம்மை இந்த பணியில் ஈடுபடுத்த விரும்புகிறேன். நீர் முதலில் தனியாக சூரத்துக்கு செல்லப் போகிறீர் என்றான். அந்த உத்தரவை கேட்ட பகவான்தாஸ் மலைத்தான். ரவிச்சந்தின் சொற்களில் திடீரென காட்டப்பட்ட மரியாதை தனக்கு மரண சாசனம் என்பதை புரிந்து கொண்டதால் பீதிக்கும் உள்ளானான் வணிகன். நானா? தனியாகவா என்று உளறினான். ஆம் பகவான்தாஸ், சொல்வதை நிதானமாக கேள். சூரத் போர்க்குளம் பூண்டு நிற்கிறது. அதில் நாம் வீரர்களாக நுழைய முடியாது. ஆனால் வணிகர்களாக நுழையலாம். நீர் வணிகர். சூரத்தின் வணிக வீதியில் உமக்கு பழக்கமும் இருக்க வேண்டும். அந்த பெயரில் ஏதாவது ஒன்றை சொல்லி சூரத்துக்குள் நுழைந்துவிடும். இன்று மாலைக்குள் எங்களுக்கு வேண்டிய மாற்று உடைகளுடன் இங்கு வாரும். நாம் எல்லோருமே வணிகர்களாக சூரத்துக்குள் நுழைந்து விடுவோம். நீர் வரும் வரை நாங்கள் இங்கேயே இருக்கிறோம் என்று திட்டத்தை விளக்கினான் ரவிச்சந்த்.
பகவான்தாஸ் சிறிது சிந்தனையில் இறங்கினான். இது நடக்கக்கூடியதுதான், ஆனால் நான் அகப்பட்டு கொண்டால் உயிர் போய்விடும் என்றான் சிறிது சிந்தனைக்கு பிறகு. ரவிச்சந்த் புரவியிலிருந்து இறங்கி மற்றவர்களையும் இறங்கச் சொன்னான். அவர்களை மலைக்காட்டின் மறைவுக்குள்ளேயே தங்கும்படி உத்தரவிட்டு தனது கச்சையிலிருந்த சிறு முடிப்பிலிருந்து நான்கு ஐந்து தங்க நாணயங்களை எடுத்து பகவான் தாஸிடம் கொடுத்து, இவற்றை கொண்டு ஆயிரம் ஆடைகள் வாங்கலாம், ஆனால் பத்து பேருக்கு வாங்கினால் போதும். தவிர இவை மொகலாய மோகராக்கள், ஆகையால் செலவாணியும் சுலபம். பகவான்தாஸ் புரிந்து கொண்டான் ரவிச்சந்தின் மனதிலோடிய எண்ணங்களை. அந்த நாணயங்களை மடியில் பத்திரப்படுத்தி கொண்டு தனது புரவியின் பையிலிருந்து துப்பட்டியை எடுத்து பெரிய முண்டாசாக கட்டிக்கொண்டு சூரத் பாதையில் இறங்கி நடந்தான். அந்த பாதையில் இரண்டு மூன்று இடங்களில் சோதனை சாதாரணமாக இருந்தாலும் பட்டணத்தின் கிழக்கு பிரவேச வாயிலில் சோதனை மிக கடுமையாக இருந்தது. அங்கிருந்த பத்து புரவி காவலரில் இருவர் அவனை நோக்கி வந்து தடுத்தனர். அப்படி தடுத்ததால் அவனுக்கு பின்னும் முன்னும் இருந்த வண்டிகளும் தேக்கப்பட்டன. காவலரில் ஒருவர் கேட்டார், நீ யார்? உன் பெயர் என்ன? எங்கு போகிறாய்? நான் ஒரு வணிகன், பெயர் கவான். கடைவீதிக்கு போகிறேன் சரக்கு வாங்க என்றான் பகவான் தாஸ் தனது முதல் பாவையும் கடைசி தாசையும் விலக்கிவிட்டு. கவானா என்று கேட்டான் காவலன். ஆம். அப்படியானால் நீ முஸ்லிமா? ஆம். பார்த்தால் அப்படி தெரியவில்லையே. ஜெய்ப்பூரில் வியாபாரம் செய்கிறேன். அங்குள்ள இந்துக்களோடு பழகி அந்த உடைகளை அணிகிறேன். வாணிபம் நடக்க எந்த வேடம் போட்டால் என்ன என்று அசட்டையாக பதில் சொன்னான் பகவான் தாஸ். இதை கேட்ட காவலன் பெரிதாக நகைத்து, சரி சரி, உனக்கு இந்த ஊரில் யார் கடையில் வியாபாரம் என்று வினவினான். இதயத்துல்லாவின் பெரும் கடை என்றான் பகவான் தாஸ் சிறிதும் சிந்திக்காமல். அடுத்து காவலன் எந்தவித ஆட்சேபனையும் செய்யாமல் வழிவிட்டான். இதயத்துல்லாவின் பெயரை கேட்டதும் சலாமும் செய்தான். அதற்கப்புறம் எந்தவித தடையுமின்றி நகருக்குள் பிரவேசித்துவிட்ட பகவான்தாஸ் அங்குள்ள ஒரு சிறிய சத்திரத்தில் தங்கி நீராடி உணவு அருந்திவிட்டு கடைவீதிக்குச் சென்றான். உண்மையில் அவனுக்கு இதயத்துல்லாவின் கடை தெரியாது. சூரத்தின் பெரு வணிகர்களில் ஒருவரான இதயத்துல்லா இரண்டு மூன்று கப்பல்களை வைத்திருப்பதாகவும் அக்பருக்கு வேண்டிய முக்கிய துணிமணி வகையறாக்களை அவரே அனுப்புவதாகவும் பகவான்தாஸ் கேள்விப்பட்டிருந்தானேயொழிய அவரையோ அவர் கடையையோ பார்த்திராத காரணத்தால் இரண்டொருவரை விசாரித்துக் கொண்டு அவர் கடையை அடைந்தான். அந்த கடை பெரிய அரண்மனை போல் இருந்தது. முகப்பு மண்டபங்களிலேயே துணிகள் குவிந்து கிடந்தன. வியாபாரம் பலமாக நடந்து கொண்டிருந்தது. அந்த மண்டபங்களுக்கிடையே ஓடி பெரிய கமான் வளைத்த பாதையில் இரண்டு மூன்று ஒட்டகங்கள் பொதிகளுடன் சென்று கொண்டிருந்தன. எதிரே கோவேரி கழுதைகள் பூட்டிய வண்டிகளிலும் சரக்குகள் வந்து கொண்டிருந்தன.
அந்த வணிக அரண்மனையை பிரமிப்புடன் பார்த்த பகவான்தாஸ் கமான் வழியாய் உள்ளே புகுந்து சென்றான். எதிரே பெரிய மாளிகை ஒன்று தோன்றியது. பக்கத்தில் சிறு தோட்டம் ஒன்று இருந்தது. அங்கு நீண்ட தாடியுடன் கூடிய ஒரு கிழவர் செடிகளை கொத்திக் கொண்டிருந்தார். ஐயா என்று அவரை அழைத்தான் பகவான்தாஸ். அவர் திரும்பி பகவான்தாஸை ஏறிட்டு நோக்கினார். அவர் நீண்ட தாடியும் மீசையும் முகத்தின் பெரும் பகுதியை மறைத்திருந்தன. வழுக்கையான தலைக்கு கீழே சற்று சுருக்கம் விழுந்த முகத்தில் இரண்டு கண்கள் பளிச்சிட்டன. பகவான் தாஸை ஒரு வினாடியை நோக்கிய அந்த கிழவர், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். இதயத்துல்லாவை பார்க்க வேண்டும் என்றான் பகவான் தாஸ். எதற்காக? துணிமணிகள் வாங்க வேண்டும் இழுத்தான் பகவான் தாஸ். முகப்பு கடைகளில் கிடைக்குமே என்றார் அவர். நானும் ஒரு வணிகன். இதயத்துல்லாவை பார்த்தால் சிறிது மலிவாக வாங்குவேன். அந்த மனிதர் சிறிது சிந்தித்தார். சரி, வாருங்கள் என்று அவரை அழைத்துப் போய் மாளிகை முகப்பு தாழ்வாரத்தில் உட்கார வைத்துவிட்டு உள்ளே சென்றார். சிறிது நேரத்துக்கெல்லாம் வந்த ஒரு அரபு அடிமை பகவான் தாஸை உள்ளே அழைத்துச் சென்று ஒரு பெரிய அறையை காட்டி, உள்ளே இருக்கிறார் எசமான் என்று கூறினான். பகவான் தாஸ் உள்ளே சென்றதும் மலைத்து நின்றான். அங்கு தோட்டத்தில் தான் பார்த்த பெரியவர்தான் பெரிய பட்டு படுக்கையில் கூனி உட்கார்ந்திருந்தார். அவருக்கு பின்னால் உருண்டு காட்சியளித்த பெரும் தலையணியில் செய்யப்பட்டிருந்த ஜிகுனா வேலையைக் கொண்டே ஒரு அரசை வாங்கலாம் என்று மதிப்பு போட்ட பகவான்தாஸ் பெரியவரை நோக்கி, தாங்கள்தான் முதலாளி என்று தெரியவில்லை என்று குளறினான். அதனால் பாதகமில்லை, இப்படி வந்து உட்காருங்கள் என்று பகவான் தாஸுக்கு தமது பக்கத்தில் இடம் காட்டிய இதயத்துல்லா, தயங்காதீர்கள், இஸ்லாத்தில் எல்லோரும் சகோதரர், பணக்காரன் ஏழை கிடையாது. தவிர மாலை நெருங்குகிறது, நாம் இருவரும் சேர்ந்தே நமாஸ் செய்யலாம் என்றும் அன்புடன் கூறினார். சொப்பனத்தில் நடப்பது போல் நடந்த பகவான்தாஸ் இதயத்துல்லாவின் பக்கத்தில் அமர்ந்தான். அமர்ந்ததும், நான் வாங்க வேண்டிய என்று ஆரம்பித்தான். இதயத்துல்லா கையை தட்ட ஒரு அடிமை ஓடி வந்தான். இவனிடம் சொல்லுங்கள் வேண்டியதை என்று இதயத்துல்லா உத்தரவிட, பத்து மூட்டைகள் ஜவுளி வேண்டும், அத்தனையும் தைத்த உடைகளாக இருந்தால் விசேஷம் என்று கூறிய பகவான்தாஸ் தமது கச்சையிலிருந்து மோகராக்களை எடுத்தான். வைத்துக் கொள்ளுங்கள், பிறகு கொடுக்கலாம் என்று கூறிய இதயத்துல்லா, இவர் சொன்ன துணிகளை ஒரு வண்டியில் ஏற்று என்று உத்தரவிட்டதும் அடிமை பறந்தான். அப்பொழுது கதிரவன் மலை வாயிலில் விழும் சமயம் வந்துவிட்டதால் அந்த படுக்கையிலே சிறு துண்டொன்றை விரித்து இதயத்துல்லா நமாஸ் செய்ய முற்பட்டார். அவருடன் பகவான் தாசும் மண்டியிட முற்பட்ட போது, வேண்டாம் என்று தடுத்த இதயத்துல்லா, பகவான் தாஸ், இந்துக்கள் நமாஸ் செய்யும் பழக்கமில்லை. போலி நமாஸை சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டார் என்று சர்வ சகஜமாக சொல்லி தமது தலையை படுக்கையில் தாழ்த்தி வணங்கினார். பகவான்தாஸின் திகில் மரணத்தை ஒத்ததாக இருந்தது. எழுந்து ஓடிவிடலாமா என்று பார்த்தான். ஓடினால் உடனடியாக பிடித்து வெட்டி விடுவார்கள் என்ற பீதியால் திருட்டு விழி விழித்துக்கொண்டு அதிர்ச்சியுடன் உட்கார்ந்து விட்டான்.
அத்தியாயம் பதினெட்டு. வெளிப்பட்ட வேஷம். சூரத்தின் பெரு வணிகரான இதயத்துல்லா தன்னை பெயர் சொல்லி அழைத்ததால் தனது குட்டு வெளிப்பட்டு விட்டதென்ற உணர்வில் இடிந்து உட்கார்ந்துவிட்ட பகவான்தாஸ் இதயத்துல்லாவை இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். இதயத்துல்லா பகவான்தாஸ் இருப்பதை அடியோடு அறியாதவர் போலவே மிகுந்த பயபக்தியுடன் மாலை நமாசை செய்தார். படுக்கையில் விரித்த துண்டில் மண்டியிட்டு தலையை தரையில் தொட்டு தொட்டு வணங்கி நமாஸை நீண்ட நேரம் நடத்திய இதயத்துல்லா நமாஸ் முடிந்ததும் படுக்கையில் வழக்கம் போல் அமர்ந்து யாரங்கே என்று அழைக்க அடிமை ஓடி வந்து தலை வணங்கி, ஐயாவுக்கு வேண்டிய ஜவுளிகளை வண்டியில் ஏற்றியாகிவிட்டது என்று அறிவித்தான். இதயத்துல்லா வாய் திறக்கும் முன்பாக காரியங்கள் முடியும் துரிதத்தைக் கண்ட பகவான்தாஸ் பிரமித்துப் போய், நான் எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு மடியிலிருந்த மொஹராக்களை எடுத்தான். இரண்டு நாணயங்கள் அவனிடம் கொடுங்கள், வண்டிக்கு வாடகை இல்லை, ஊர் போனதும் திருப்பி அனுப்பிவிடுங்கள் என்று இதயத்துல்லா சொல்ல இரண்டு பொன் நாணயங்களை அடிமையிடம் கொடுத்த பகவான்தாஸ் தாம் செல்ல விடை கேட்டான். விடை கொடுத்த இதயத்துல்லா புன்முறுவல் செய்து, பகவான்தாஸ், உம்மை பற்றி நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறேன். ராணாவுக்கு எனது வணக்கங்களைச் சொல்லுங்கள். உதயபூர் சென்றதும் வண்டியை திருப்பி அனுப்பிவிடுங்கள் என்று சொன்னார். இதயத்துல்லாவின் சொற்களை கேட்ட பகவான்தாஸின் பிரமிப்பும் அச்சமும் அதிகமாகவே கேள்வி கண்களால் சூரத் வணிகரை உற்று நோக்கினான். அவன் பார்வையையும் பயத்தையும் கவனிக்கவே செய்த இதயத்துல்லா லேசாக புன்முறுவல் செய்தார். பகவான்தாஸ், நீர் சூரத்தின் கோட்டை வாசல் காவலரிடம் என்னை பற்றி சொன்ன அரை நாழிகைக்குள் எனக்கு செய்தி வந்துவிட்டது. நான் உம்மை எதிர்பார்க்கவில்லை, கவான் என்ற முஸ்லிமை எதிர்பார்த்தேன். என் பெயரை சொல்லி சூரத்தில் யார் நுழைந்தாலும் எனக்கு உடனடியாக செய்தி வந்துவிடும். என்னை ஏமாற்றி ஏதும் சூரத்தில் நடைபெற முடியாது. சென்று வாரும், உம்மை யாரும் தடை செய்ய மாட்டார்கள். எனது வண்டியில் நீ சரக்கேற்றிச் செல்வதே உமக்கு பாதுகாப்பை அளிக்கும். உமது ராணா மிகவும் தன்மானம் உள்ளவர். நாட்டுக்காக போராடுகிறார். அவரிடம் ஒவ்வொரு முஸ்லீமும் மரியாதை வைத்திருக்கிறார்கள். ராணாவுக்கு எனது வணக்கத்தைச் சொல்லுங்கள். போய் வாருங்கள் என்று இதயத்துல்லா விளக்கி விடை கொடுத்தார். பகவான்தாஸ் இதயத்துல்லாவுக்கு சலாம் செய்து விடை பெற்று மாளிகைக்கு வெளியே உள்ள கடைக்கு வந்தான். அங்கு ஒரு வண்டியில் ஜவுளி மூட்டைகள் கட்டி வைக்கப்பட்டிருந்தன. பகவான்தாஸ் வந்ததும் கோவேறு கழுதையின் சேணத்தை அங்கிருந்த அடிமை அவன் கையில் கொடுக்க வண்டியின் முகப்பில் ஏறி ஓட்டலானான் உதய்பூர் வணிகன். அந்த வண்டியை யாரும் தடுக்காததிலிருந்தே இதயத்துல்லாவின் செல்வாக்கை உணர்ந்த பகவான்தாஸ் அதை பற்றி வியந்து கொண்டும் மேற்கொண்டு இதயத்துல்லா என்ன செய்வாரோ என்ற அச்சத்துடனும் வண்டியை ஓட்டிக்கொண்டு ரவிச்சந்த் மறைந்திருந்த மலைப்பகுதிக்கு வந்து சேர்ந்தான். அங்கிருந்த ரவிச்சந்திடம் நடந்த அனைத்தையும் சொன்னான். பகவான்தாஸ் சொன்ன விவரங்களை கேட்ட ரவிச்சந்த் ஆழ்ந்த சிந்தனையில் இறங்கினான்.
இதயத்துல்லாவின் பெயரை உம்மை யார் சொல்லச் சொன்னது? சூரத்தில் வேறு யார் பெயரும் தெரியாதா உமக்கு என்று எரிந்து விழுந்தான். சூரத்தில் எனக்கு வியாபாரம் எப்பொழுதும் இருந்ததில்லை. ஆகவே பிரபலமாக தெரிந்த பெயரைச் சொன்னேன் என்றான் உதயபூர் வணிகன். அதற்கு மேல் அவனை எதுவும் கேட்காத ரவிச்சந்த், சரி சரி, வண்டியை இந்த மரங்களின் மறைவுக்கு கொண்டு வாரும், அதிலுள்ள மூட்டைகளை இறக்கும் என்று கூற பகவான்தாஸ் வண்டியை மரக்கூட்டத்தின் மறைவுக்கு கொண்டு வந்தான். ஜவுளி மூட்டைகளை மற்ற வீரர்களின் துணை கொண்டு இறக்கவும் செய்தான். ஜவுளி மூட்டைகளை பிரிக்கச் சொல்லி பார்த்தான் ரவிச்சந்த். அதில் தாங்கள் வணிகர்களாக மாறுவதற்கு வேண்டிய உடைகள் கனக்கச்சிதமாக இருந்ததை கவனித்த ரவிச்சந்த் உதய்பூர் வணிகனை நோக்கி, பகவான்தாஸ், உடைகள் நாம் எதிர்பார்த்தபடி இருக்கின்றன என்றான். பகவான்தாஸ் போனால் வேறு எப்படி வாங்குவான் சரக்கை என்று பகவான்தாஸ் கேட்டான். மிக கச்சிதமாக வாங்கியிருக்கிறீர் என்று ரவிச்சந்த் பாராட்டினான். நமது வீரர்களுக்கும் உமக்கும் பொருத்தமாக இருக்கும் என்று பகவான்தாஸ் உற்சாகத்துடன் சொன்னான். ஆனால் இழுத்த ரவிச்சந்த் அந்த இழுப்பில் வெறுப்பும் இருந்தது. அதை கவனிக்கவே செய்த பகவான்தாஸ், என்ன ஆனால் என்றான். இவை உடைகள் அல்ல. ரவிச்சந்தின் குரலில் உஷ்ணம் இருந்தது. வேறென்ன என்று பகவான்தாஸ் கேட்டான். நமது கழுத்துக்கு வந்திருக்கும் சுருக்கு என்ற ரவிச்சந்த், பகவான்தாஸ், நீர் கிளம்பிய மறு நிமிடம் எந்த மாதிரி உடைகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன என்பது இதயத்துல்லாவிடம் அறிவிக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி உடை அணிந்து வருபவர்களை உடனடியாக சிறை செய்ய இதயத்துல்லா கோட்டை காவலருக்கு உத்தரவிட்டிருப்பார். புரிகிறதா என்று வினவினான் ரவிச்சந்த். புரிந்து கொண்டதற்கறிகுறியாக தலையசைத்தான் பகவான்தாஸ். இப்பொழுது என்னை என்ன செய்யச் சொல்கிறீர் என்று வினவவும் செய்தான். இனி நீர் செய்யக்கூடியது எதுவும் இல்லை என்று ரவிச்சந்த் மீண்டும் சிந்தனையில் இறங்கினான். பிறகு தனது வீரர்களை நோக்கி கூறினான். நீங்களும் பகவான் தாசும் இந்த இடத்தில் இருக்க வேண்டாம். இன்னும் சிறிது வடக்கே சென்று அராவளியை ஒட்டிய பாதைக்கு அருகில் மறைந்திருங்கள். தளவாட வண்டிகள் வரும்போது நான் செய்யும் செய்கையை எதிர்பார்த்திருங்கள். வாளை நான் ஆட்டியதும் வண்டிகளை சூழ்ந்து கொள்ளுங்கள். நீர் என்ன செய்வதாக உத்தேசம் என்று வினவினான் பகவான் தாஸ். இதயத்துல்லாவிடம் வண்டியை ஒப்படைக்கப் போகிறேன் என்று கூறிவிட்டு ஜவுளிகள் இருந்த ஒரு வணிக உடையை தனது உடை மீது போட்டுக்கொண்டு தலையிலும் ஒரு பெரிய முண்டாசை கட்டிக்கொண்டு வணிகனானான். பிறகு தனது புரவியை வண்டிக்கு பின்னால் கட்டிவிட்டு வண்டியின் மீது ஏறி உட்கார்ந்து கோவேறு கழுதையை தூண்டி வண்டியை ஓட்டினான். வண்டி சிறிது தூரம் சென்றதும் அதை நேர் பாதையிலிருந்து கிளைப்பாதைக்கு திரும்பி பெரிய கோட்டை வாசலுக்கு போகாமல் சுற்றி வளைத்து வடக்கு புறத்தில் கிராமவாசிகள் உணவுப் பொருள்களை சூரத் கடைவீதிக்கு கொண்டு போகும் வாயிலில் நுழைந்தான். அங்கு அதிக காவல் இல்லாமல் போனாலும் காவலில் இருந்த நால்வரில் இருவர் மட்டும் ரவிச்சந்தை தடுத்து, நீ யார், எங்கே போகிறாய் என்று வினவினார்கள்.
ரவிச்சந்த் தனது விழிகளை சினத்துடன் உயர்த்தி, பார்த்தால் தெரியவில்லை என்று வினவினான். என்ன தெரிய வேண்டும் என்று ஒரு காவலன் வினவினான். வண்டி என் எஜமானுடையது. வெளியூருக்கு சரக்கு கொண்டு போய் போட்டுவிட்டு வருகிறது. அந்த வண்டியை நிறுத்த உனக்கு அதிக துணிச்சல் வேண்டும் என்று சீறினான் ரவிச்சந்த். ரவிச்சந்தின் போக்கைக் கண்டு சிறிது சந்தேகப்பட்ட காவலன் வண்டியிலிருந்து சிறு பட்டயத்தை நோக்கியதும் பெரும் பீதிக்கு உள்ளாகி, மன்னிக்க வேண்டும், வண்டி இதயத்துல்லா சாஹிபுடையது என்பதை கவனிக்கவில்லை, செல்லுங்கள் என்று கூறி தலைவணங்கி வழியும் விட்டான். பிறகு எந்த தடங்கலுமின்றி வண்டியை சூரத் நகருக்குள் கொண்டு வந்த ரவிச்சந்த் அடுத்தபடி மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொண்டான். வண்டியை ஒரு சந்து முனையில் அவிழ்த்துவிட்டு கோவேறு கழுதியை அதிலேயே பிணைத்தான். பிறகு தனது புரவி மீது ஏறி சூரத் துறைமுகத்தை நோக்கிச் சென்றான். இரவான அந்த நேரத்திலும் சூரத் துறைமுகம் மிகவும் சுறுசுறுப்பாக இருந்ததையும் அப்பொழுதும் கப்பல்களிலிருந்து சரக்குகளை ஏற்றிய படகுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்ததையும் கவனித்தான். வெளிநாட்டிலிருந்து வரும் தளவாடங்கள் எங்கு இறக்கப்படுகின்றன என்பதை அறிய புரவியிலிருந்து இறங்கி புரவியை நோக்கி, சந்தர், இங்கேயே நில், விரைவில் வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு வணிகர்களும் அவர்கள் அடிமைகளும் கும்பல் கும்பலாக நின்று கொண்டிருந்த இடத்தை அடைந்து அவர்கள் கும்பலில் தானும் ஒருவனாக நின்றான். இங்கேயே நிற்கிறீர்கள், துறைமுக முகப்புக்கு போக வேண்டாமா என்று ஒரு வணிகனை விசாரித்தான் ரவிச்சந்த். அந்த வணிகன் அவனை திரும்பி பார்க்காமலே சொன்னான், நீங்கள் வெளியூர் போலிருக்கிறது. இதயத்துல்லா சரக்கு இறக்கும்போது துறைமுக முகப்புக்கு யாரும் போகக்கூடாது. அந்த சமயத்தில் துறைமுகத்தில் பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. வணிகரும் மற்றோரும் விலகி வழிவிட்டார்கள். வெள்ளை வெள்ளையரென்று வெளுத்த தாடியுடனும் வெளுத்த உடையுடனும் வெளுத்த புரவி ஒன்றில் ஒரு வயோதிகர் துறைமுக முகப்புக்கு வந்திறங்கினார். அவர்தான் இதயத்துல்லாவாக இருக்க வேண்டும் என்று நினைத்த ரவிச்சந்த் அடுத்து நடப்பதை பார்த்து கொண்டு நின்றான். துறைமுக முகப்பில் இழுக்கப்பட்டு பிணைக்கப்பட்டிருந்த பத்து படகுகளை இதயத்துல்லா ஒவ்வொன்றாக பார்வையிட்டார். பிறகு பக்கத்தில் நின்றிருந்த உயரமான முகலாய வீரனிடம் ஏதோ சொல்லிவிட்டு திரும்பி தமது புரவியில் ஏறி சென்று விட்டார் இதயத்துல்லா. அவர் சென்றதும் கோவேறு கழுதைகளால் இழுக்கப்பட்ட எட்டு வண்டிகளில் படகுகளிலிருந்து சரக்குகள் ஏற்றப்பட்டன. அவை அனைத்தும் வாட்கள், குறுவாட்கள், கேடயங்கள் முதலிய போர் தளவாடங்கள் என்பதைக் கண்ட ரவிச்சந்த் மகிழ்ச்சி எய்தினான். அந்த வண்டிகளில் தளவாடங்கள் ஏற்றப்பட்டதும் பெரும் கெட்டி துப்பட்டிகளால் அவை மூடப்பட்டன. பிறகு ஒவ்வொரு வண்டியிலும் ஒவ்வொரு வணிகன் ஏறிக்கொள்ள ஒரு வண்டிக்கு மட்டும் ஆள் இல்லாது போகவே, இவன் எங்கே என்று முகலாய வீரன் கூச்சலிட்டான். அந்த சமயத்தில் ரவிச்சந்த் ஓட்டமாக ஓடி அவனுக்கு சலாம் செய்து, தாமதத்துக்கு மன்னிக்கவும், படா சாஹிப்பிடம் விடை பெற்று வந்தேன் என்றான்.
படா சாஹிப் என்று அவன் மரியாதை சொல்லால் சினம் தவிர்த்த முகலாய வீரன், ஏறு வண்டியில் என்று உத்தரவிட அவன் வண்டியில் ஏறிக்கொண்டான். அடுத்து முகலாய வீரன் சைகையை தொடர்ந்து வண்டிகள் நகர்ந்தன. முகப்பு வண்டியை ஓட்டிய ரவிச்சந்துக்கு வண்டி போக வேண்டிய வழி எதுவென்று தெரியாது. ஆகையால் குவைவரு கழுதை போன வழியில் அதை போக விட்டான். இம்மாதிரி தளவாடங்களை ஏற்றிச் சென்று பழக்கமுள்ள அந்த கோவேறு கழுதையும் சூரத்தின் துறைமுகத்திலிருந்து வடக்கே செல்லும் பெரும் பாதையில் நடந்தது. ஒரே ஒரு முறை மட்டும் திரும்பி சந்தரை பார்த்த ரவிச்சந்த் தனது சாட்டையால் ஏதோ சைகை செய்துவிட்டு ஏதும் அறியாதது போல் வண்டியை ஓட்டினான். சந்தர் சிறிது நேரம் அப்புறமும் இப்புறமும் விழித்தது. பிறகு வண்டிகளை சுற்றி தூரத்தை தொடர்ந்தது. பிறகு நகரத்து தோப்புகளில் மறைந்தது. வண்டிகள் வடக்கு புற வாசலை கடந்த பின்பும் தூரத்தே ஒரு புரவி தொடர்ந்து வருவதைக் கண்ட ஒரு முகலாய வீரன் தளவாட வண்டிகளை இரு புறங்களிலும் காவல் செய்து வந்த தனது வீரர்களை விளித்து, அந்த புரவியை விரட்டுங்கள், எங்கோ லாயத்திலிருந்து அறுத்து கொண்டு வந்திருக்கிறது என்றான். தளவாட வண்டி காவலர் இருவர் அதை பிடிக்க நகர்ந்தார்கள். அப்பொழுது ஒரு வீரன் சொன்னான், தனது தலைவனை நோக்கிச் செல்கிறது சர்தார், அதை பிடிக்க முடியாது. ஏன் என்று வினவினான் காவலர் தலைவன். அதன் பெயர் சந்தர், அது சாதாரண புரவி அல்ல என்றான் வீரன். என்ன தனி பெருமை அதற்கு என்று சர்தார் வினவினான். அது ஒரு ராட்சச புரவி, தந்திரசாலி, அதன் எசமான் இங்கு எங்கோ இருக்கிறான் என்றும் சொன்னான். சொன்னவன் அகமத் சுபான் என்பதை குரலிலிருந்தே புரிந்து கொண்ட ரவிச்சந்த் தனது தலையை நன்றாக குனிந்து கொண்டு வண்டியை வேகமாக செலுத்த கோவேறு கழுதையை தூண்டினான். எல்லா வண்டிகளும் நிற்கட்டும் என்று இறைந்து உத்தரவிட்ட முகலாய சர்தார் ஒவ்வொரு வண்டியாக சோதித்துக் கொண்டு வந்தான். முகப்பு வண்டிக்கு வந்ததும் அந்த வண்டியோட்டி முண்டாசை முக்காடாக்கிக் கொண்டு உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் தனது வாளை உருவி முக்காட்டை தூக்கி, நீ யார் என்று வினவினான். அதற்கு மேல் பேசவில்லை அவன். அவன் கழுத்தில் கூரிய வாளின் முனை தடவிக்கொண்டிருந்தது. ஏதும் பேசாதே, எந்த சைகையும் செய்யாதே என்று மிக ரகசியமாக சொன்னான் ரவிச்சந்த். அடுத்து மின்னல் வேகத்தில் நிகழ்ச்சிகள் தொடர்ந்தன. அத்தியாயம் பதினேழு பதினெட்டு முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.